ஹாய் பட்டுக்குட்டீஸ், இன்னைக்கு நாம் திருக்குறளுடைய ரெண்டாவது அதிகாரம் வான் சிறப்பு, அதை பற்றி பார்க்கலாமா? வான் சிறப்புன்னா வானத்திலிருந்து பெய்கிற மழை இந்த உலகத்துக்கும் இந்த உலகத்தில் வாழற உயிர்களுக்கும் எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத பற்றி திருவள்ளுவர் 10 பாடலில் நம்மளுக்கு சொல்கிறாங்க. அதில் இன்னைக்கு நாம் முதல் பாடல் பார்க்கலாம். வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று உணரற் பாற்று. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று உணரற் பாற்று. அதாவது மழையால இந்த உலகம் வளத்தோடு இருக்கிறதுனால அதனை என்னன்னு சொல்லணும்? அமிர்தம் அப்படின்னு சொல்லணும். அமிர்தம் என்றது தேவர்கள் சாப்பிட்ற ஒரு பானம். அந்த அமிர்தம் சாப்பிட்டதுனால அவங்க என்னைக்கும் நிலச்சி நீடிச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மறுபிறவிங்கிறதெல்லாம் இல்லை, அப்படியே எப்பவும் போல வாழ்ந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி ஏன்னா அந்த அமிர்தம் அவங்கள அப்படி காப்பாத்திருக்கு. அந்த மாதிரி இந்த உலகத்துல மழை பெஞ்சாதான் பயிர்கள் எல்லாம் செழிக்கும். இந்த உலகத்துல அந்த பயிர்கள் இருக்கிறதுனால மிருகங்கள் அவங்கெல்லாம் அந்த அதாவது மிருகங்கள் எல்லாம் அந்த பயிரை சாப்பிடுது. அப்புறம் அந்த மிருகங்களை சில கொடிய விலங்குகள், காட்டு விலங்குகள் சாப்பிடுது. நாமெல்லாம் பயிர்கள் வளர்றதுனால தானியங்கள், பழங்கள், காய்கறிகள் அதெல்லாம் சாப்பிட்றோம். இது எல்லாத்தையும் சாப்பிட்றதுனால தான் எல்லாரும் உயிரோடு வாழ முடியுது இல்லையா? நாமெல்லாம் உயிரோடு வாழறதுக்கு யார் ரொம்ப முக்கியமான காரணம்? மழை. அதனால மழையை நாம அமிர்தம் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு யார் சொல்றது? திருவள்ளுவர் தாத்தா திருக்குறள்ல நமக்காக சொல்றார். சரியா? ஓகே.